ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பயப்படாதே. மத்தேயு 5:3. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது. ஆவியிலே பெருமையுள்ளவர்களும் செருக்குள்ளவர்களும் பரலோகராஜ்யம் செல்ல முடியாது. ஆவியிலே எளிமையாக இருந்தால்தான் பரலோகராஜ்யம் செல்ல முடியும். பரலோகராஜ்யம் அவர்களுடையது என்று இயேசுவே சொல்கிறார். இந்த பூமியிலே எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருக்கலாம், தனி விமானம் வைத்து உலகம் முழுவதையும் சுற்றி வரலாம். ஆனால் ஆவியில் எளிமை இல்லை என்றால் நரகம்தான் கொடுக்கப்படும். ஆவியில் எளிமை என்றால் கூனி குறுகி கிடப்பது அல்ல, தன்னை போலவே பிறரையும் நேசிக்கும் ஒரு ஆத்ம பாரமுள்ள அன்பை கொண்டிருப்பதே ஆவியில் எளிமையோடு இருப்பதாகும். இயேசு ஆவியில் எளிமையுள்ளவராக இருந்தால், அவர் தேவனுடைய குமாரனாக இருந்த போதிலும், பாவமே செய்யாத பரிசுத்தராக இருந்த போதும் எளியவர்களோடு தனது வாழ்வை அமைத்து கொண்டார். எளியவர்களுக்காக போராடினார். துரைத்தனங்களோடும் அதிகாரத்தோடும் ஏழை ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த உயர்மட்ட மக்களை கடிந்து கொண்டார். தன்னைப் போலவே பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். அன்னை தெரசா ஆவியில் எளிமையுள்ளவர். அவர் நினைத்திருந்தால் தனது சொந்த நாட்டில் குறுமடத்தின் வசதிகளையும் ஆடம்பரங்களையும் அனுபவித்து வாழ்ந்திருக்க முடியும். இன்று அப்படித்தான் பலர் தங்களை ஏழைகளின் பங்காளர் என்று சொல்லிக்கொண்டு குறுமடங்களில் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்னை தெரசா அவற்றையெல்லாம் துறந்தார். குறுமடத்தை விட்டு வெளியே வந்தார். வீதிகளில் அனாதையாகவும் ஆதரவற்றவும் கிடந்தவர்களை எடுத்து வந்து அவர்களுக்கு ஆதரவளித்தார். தனது ஆவியை எளிமையுள்ளதாக மாற்றிக்கொண்டார். தொழுநோயாளிகளின் புண்களை கூட தொட்டு மருந்தளித்தார். இது நிச்சயமாக ஆவியில் எளிமையுள்ளவர்களால் தான் செய்ய முடியும். ஆவியில் செருக்குள்ளவர்களால் இப்படி செயல்பட முடியாது. உங்களால் இப்படி இதையெல்லாம் செய்ய முடிகிறது என்று பத்திரிகையாளர்கள் அன்னை தெரசாவிடம் கேட்டதற்கு, அவர்களுடைய புண்களில் நான் இயேசுவை பார்க்கிறேன் என்று சொல்லி முடித்து விட்டார். பரலோகத்தின் எளிமையின் ஆவியை இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் எல்லோரிடமும் பார்க்க முடியும். உங்கள் ஆவி என்ன நிலையில் காணப்படுகிறது? எளிமையோடு காணப்படுகிறதா அல்லது செருக்கோடு காணப்படுகிறதா? பரலோக ராஜ்யம் வேண்டுமென்றால் ஆவியில் எளிமையோடு காணப்படுங்கள். இயேசுவை பின்பற்றுங்கள். ஆவியில் எளிமையாக மாறிவிடுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.